ஹே ஹாய் ஹலோ மக்களே, நிறைய பேருக்கு யூடியூப்பில் சேனல் இப்போ நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை. பட் எல்லாருக்கும் அது முடியுதில்ல. ரீசன் வந்து சேனலில் வீடியோ போட தெரியும், ஆனால் நிறைய பேருக்கு அக்கௌண்ட் வந்து க்ரியேட் பண்ணால் எப்படின்னு தெரியுதில்ல. அது வந்து திணறிட்டே இருப்பாங்க. ஸோ அது எனக்கு தெரிஞ்சதை நான் டீட்டெயிலாக சொல்கிறேன், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க, சரியா? ஃபஸ்ட்டு நம்ம யூடியூப்புக்குள்ளாடி போகணும். இப்போ நிறைய பேர் அப்படி தான், என்ன சொல்கிறது, எந்த டவுட்டானாலும் யூடியூப்லேயே நம்ம பார்க்கலாம். அப்போ நமக்கு வந்து கிளியர் ஆகும் டவுட்டெல்லாம். யாருக்கிட்டையும் இப்போ எதுவும் கேட்கணும்னு வேண்டாம், யூடியூப்லேயே எதுவாக இருந்தாலும் டவுட்டை கிளியர் பண்ணலாம். ஸோ இப்போ நான் சொல்கிறேன், ஃபஸ்ட்டு யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு ஆல்ரெடி இருக்கும் பார்த்தீங்களா, ஆல்ரெடி ஏதாச்சும் சேனல் இருக்கும். யூடியூப் ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம், ஏன்னா நிறைய பேர் வந்து என்ன தான் யூடியூப் சேனல் நடத்தினாலும் அது வந்து ஒரு வேளை ஃப்ளாப் ஆகலாம், சேனல் ரன் ஆகாமல் இருக்கலாம். அப்போ வந்து இன்னொரு சேனல் க்ரியேட் பண்ணி வேறு ஏதாச்சும் வீடியோஸ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆக்ரகிப்பீங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த பதிவு. யூடியூப் பழைய உங்களோட அந்த சேனல் யூடியூப் ஓப்பன் பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் யூன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிவிட்டு இது வந்து எதுக்காகனா மேக்ஸிமம் நிறைய பேருக்கு தெரியும், ஆனால் வந்து எல்லாரையும் சொல்ல முடியாதுல்ல. இப்போ யூடியூப்பில் புதுசாக அன்எஜுகேட்டட் பீப்புள் அவங்களுக்கெல்லாம் பெருசாக தெரியாது. பழகும்போது அது தானாக வரும், ஆனாலும் எல்லாருக்கும் டக்குன்னு அது தெரியாது. ஸோ எதுவாக இருந்தாலும் நம்ம யூடியூப்பில் தானே டவுட்டு பார்ப்போம். ஸோ அதனால சரி எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த யூ லாஸ்ட்டில் யூ இருக்குது, அதுக்குள்ளாடி போயிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரண்ட் டாப்பில் மேலே ஒரு ஸ்டார் மாதிரி ஒரு பட்டன் இருக்குது, அதை வந்து கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணும்போது செகண்ட் ஃபஸ்ட்டு ஜெனரல், செகண்ட் வந்து சுவிட்ச் அக்கௌண்ட் இருக்குது, அதை வந்து கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணும்போது நிறைய சேனல் நான் வந்து க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன். லாஸ்ட்டில் வந்து learn more about account option, அதை வந்து கிளிக் பண்ணணும். ரேஞ்ச் ப்ராப்ளம், வெயிட் கிளிக் பண்ணிட்டீங்களா? அப்புறம் இங்கே ஸ்டார்டிங்கில் வந்து learn how to create a Google account, learn how to create a Google account இருக்குது பார்த்தீங்களா, நோட் அதில் அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க.
ஸ்டெப் 1 பாருங்கள், choose a Google account type. உங்களுக்கு எந்த டைப் வேணும்? ஃபார் my self, நமக்காக அக்கௌண்ட் வேணுமா, இல்லை டு மேனேஜ் பிஸ்னஸ், ஏதாச்சும் பிஸ்னஸ் ரன் பண்ணுறதுக்கு வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கேன். உங்களுக்கு எது வேணுமோ அதை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. நான் ஃபார் my self கொடுக்குறேன். அப்புறம் நிறைய அக்கௌண்ட் வந்து நான் வந்து க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன். லாஸ்ட்டில் வந்து ஆட் அக்கௌண்ட் டு டிவைஸ் அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இமெயில் கேட்டு வந்து அது எதுக்காகனா, நம்ம ஆல்ரெடி ஏதாச்சும் அக்கௌண்ட்டு க்ரியேட் பண்ணி வச்சுருப்போம் தெரியுமா? அப்போ அதோட இமெயில் அல்லது ஃபோன் நம்பர் தான் கேட்டிருக்காங்க. திருப்பி அது வந்து எடுத்துக்கோக்க வேண்டி நமக்கு வந்து நியூ அக்கௌண்ட்டு தான் தேவை. அப்போ க்ரியேட் அக்கௌண்ட்டு கீழே போட்டிருக்கா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபார் my personal use, எதுக்காக நம்ம பர்சனல் யூஸ்க்கு வேண்டியா, இல்லைன்னா ஒர்க்கு, இல்லைன்னா பிஸ்னஸ்க்கு வேண்டியான்னு கேட்டிருக்கு. ஏதோ உண்டோ அதை அதுக்காக தான் போட்டிருக்கும். அப்போ நான் ஃபார் my personal யூஸுக்குன்னு கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் அடுத்து நேம் கேட்டிருக்கு. ஃபஸ்ட் நேம், லாஸ்ட் நேம். நம்ம வந்து என்ன சேனல் க்ரியேட் பண்ண போகிறோம், என்ன சேனல் க்ரியேட் பண்ண போகிறோம் அதுக்காக வேண்டி கேட்டிருக்கு. அப்போ வந்து உங்களுக்கு என்ன சேனல், நீங்கள் ஒரு விலாகாக இருக்கட்டும், விலாகு அதுக்கேற்ற ஒரு நேம் வந்து சூஸ் பண்ணி நேரமே வச்சுருக்கணும். Vlog 123 நான் சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு நேமை வந்து சூஸ் பண்ணி போட்டாச்சு. அப்புறம் நெக்ஸ்ட்டை கொடுக்கணும். டேட் ஆஃப் பர்த்து கேட்குறாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு டேட் ஆஃப் பர்த்தை நான் கொடுக்குறேன். டே 2 கொடுக்குறேன். 1997. ஜெண்டர், நீங்கள் வந்து ஃபீமேல்னா பொண்ணு, பொண்ணுன்னா பொண்ணுன்னு கொடுங்க, மேல்னா ஆணு, அப்படி கொடுங்க. நான் ஃபீமேல் கொடுக்குறேன். அப்புறம் நெக்ஸ்ட்டு கொடுக்கணும். சூஸ் your Gmail address. இந்த ரெண்டு இமெயிலில் எது உங்களுக்கு வேணாம் அதை வந்து சூஸ் பண்ணுங்கள். இல்லை அது வேணாம் எனக்கு க்ரியேட் your own email அட்ரஸ்னால் அதை கொடுக்கணும். ஒன்று உங்கள்கிட்ட இருக்கிறது. இப்போ நிறைய இப்போ யூடியூப் வந்து நீங்கள் ரன் பண்ணுறீங்கன்னா ஒவ்வொரு யூடியூப் சேனலுக்கும் ஒவ்வொரு இமெயில் அட்ரஸ் தான் கொடுக்கணும். இல்லைன்னா சப்போஸ் ஒரு வேளை மானிட்டேஷன் அந்த மாதிரி ஆகிறதுனாலும் சேம் இமெயில் எல்லா அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் கொடுத்தா அது வந்து அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால நான் வந்து இந்த ரெண்டில் ஒன்றை கொடுக்குறேன். Vlog 08096 அதை கொடுக்குறேன். அப்புறம் நெக்ஸ்ட் கொடுங்க. யூஸ் மொபைல் போட்டிருக்கு பார்த்தீங்களா? அது வந்து நீங்கள் இமெயிலில் நீங்கள் க்ரியேட் பண்ணலாம், இல்லைன்னா உங்களோட மொபைல் வழியாக க்ரியேட் பண்ணலாம். மொபைல்னால் மொபைல் நம்பரை வச்சு, அதுதான் யூஸ் இமெயில்னு கொடுத்துருக்கு. சாரி, யூஸ் மொபைல்னு கொடுத்துருக்கு. நான் அதை வச்சு க்ரியேட் பண்ணலை. நான் வந்து இமெயில் புதுசாக இதுக்கு இந்த சேனலுக்குன்னு ஒரு இமெயில் எடுத்திருக்கேன். அது நெக்ஸ்ட்டு கொடுக்குறோம். அப்புறம் பாஸ்வேர்டு, ஒரு ஸ்ட்ராங்கான பாஸ்வேர்டு கேட்குது. பாஸ்வேர்டுனா இப்போ நம்ம மொபைல் நம்பரை மட்டும் கொடுக்கக்கூடாது. மிக்ஸ்டு லெட்டர்ஸ், ABCD அதில் உள்ள லெட்டர்ஸ், பின்ன ஏதாச்சும் சிம்பிள் இப்படி வச்சு தான் கொடுக்கணும். முன்னாடியெல்லாம் எனக்கு அப்படி தெரிய வச்சு நான் ஏதோ பாஸ்வேர்டுன்னு சொல்லும்போது ஒரு 8 நம்பர் கொடுப்பேன், அது ஒர்க்கே ஆகாது. பிறகு தான் புரிஞ்சிச்சு, ஓ இப்படி அப்படின்னு சொல்லிட்டு. 23, அப்புறம் இந்த ரெண்டு சிம்பிள், சாரி இந்த ரெண்டு சிம்பிள், அப்புறம் YS கொடுக்குறேன். இன்னொன்று 2 நம்பர் 67. அப்புறம் நெக்ஸ்ட்டு கொடுக்கணும். ஓகே ஆச்சு. அப்புறம் எல்லாத்தையும் ரீட் பண்ணி பார்க்கணும். ரீட் பண்ணி பார்த்துட்டு எஸ் ஐ ஆம் இன் அப்படின்னு அதை கொடுக்கணும். அதை கிளிக் பண்ணணும். நமக்கு வந்து சேனல் வந்து ரெடி ஆகிடுச்சு. யூடியூப் சேனல் vlog 123 கீழே இமெயில் கொடுத்துருக்கு. நெக்ஸ்ட்டு கொடுங்க. இதை வந்து ரீட் பண்ணி பார்த்துட்டு ஐ அக்ரின்னு கொடுங்க. ஓகே ஆச்சு. இப்போ வந்து நமக்கு வந்து சேனல் ஓகே ஆகிடுச்சு. அப்புறம் பேக் போங்க, பேக் போங்க. பேக் போயிட்டு திரும்ப அக்கௌண்ட்டு பார்க்கும்போது அதில் வந்து நம்ம வந்து இப்போ வந்து க்ரியேட் பண்ணியிருக்கேன் அந்த சேனல் வந்து நமக்கு வரும். நான் வந்திருக்கு பார்த்தீங்களா? வந்திருக்கு.